திருப்பாவை 12வது பாசுரம். கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீடனின் வாசற் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானைப் பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பெருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தொடர்ந்து பாடலுக்கான விளக்கவுரை வழங்குபவர் முனைவர் ஆசு இளங்கோவன் அவர்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.
வணக்கம். திருப்பாவையின் 12வது பாடலை இன்று சிந்திப்போம். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து நின்று பால் சொரிய நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் என்று தோழியை அழைக்கிறார்கள். இளங்கன்று ஈன்ற தாய் அந்த கன்றை நினைத்து அதற்கு பால் தர வேண்டும் என்கின்ற நினைத்த அளவிலே பால் அதனுடைய மடியிலே இருந்து செரிகிறது. அது போலவே படைத்திருக்கிற இறைவன் படைப்பினை கைவிடுவதில்லை. எனவே கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து நின்று பால் சொரியும் நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வனுடைய தங்கையே விழித்து எழுவாயாக என்று அழைக்கிறார்கள். பால் நினைந்து ஊட்டும் தாயினைப் போல, பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப்பரிந்து இறைவன் அவனுடைய படைப்பினை தேடி வருகின்றான் என்று பக்தி பனுவல்களிலே சொல்லுவதையெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். கம்பனும் கூட மோட்டு எருமை வாவிபுக்கு முட்டு வரால் கன்று என்று வீட்டளவு பால் சொரியும் வெண்ணையே அடையா நெடுங்கதவும் அஞ்சல் என்ற சொல்லும் உடையான் சடையப்பன் ஊர் என்று திருவெண்ணெய்நல்லூரை பாடுவார். குளத்திலே குளிக்கிற எருமை அங்கே இருக்கிற வரால் மீன்கள் அதன் மடி மீது தாவுகிற பொழுது தன்னுடைய கன்று பால் குடிக்க தாவுகிறதோ என்கின்ற எண்ணம் வர வர அந்த பொய்கையிலிருந்து வீடு வரை பாலை சொரிந்து கொண்டே செல்லுகின்றது திருவெண்ணெய்நல்லூரிலே. அந்த வளமிக்க இடத்திலே யார் வந்தாலும் அஞ்சல், கவலைப்படாதீர்கள், காப்பாற்றுகிறேன் என்று சொல்லும் அடையாத நெடுங்கதவும் திறந்த கதவுகளோடு வீட்டிலே வரவேற்பதற்கு காத்திருக்கிற வள்ளல் தன்மையுடையவனும் என்று சடையப்ப வள்ளலை பாடுவார் கம்பர். அதை போலத்தான் இந்த இடத்திலும் கூட பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பருகிற இறைவனுடைய கருணையும் அந்த கருணையினாலே பால் வளம் பெருகி இருக்கிற ஆயர்பாடியினுடைய பால் வளத்தையும் நாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த பால் வளம் பெருகி இருக்கிற இந்த இடத்திலே நீ உன்னுடைய வீட்டிலே பால் வளம் பெருகி இருக்கிறது, ஆயர்பாடி மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி நிற்கிறோம். மார்கழி பனி கொட்டுகிறது, கதவை திறக்காமல் தூங்குகிறாயே. சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ தாழ்துறவாய், வாயில் திறவாய். தன்னுடைய சினத்தினாலே இராவணனை இங்கே இராவணம் செய்த அந்த தென்னிலங்கை கோமானாகிய இராவணனை வென்ற மனத்துக்கு இனியவன் இறைவன். ஐந்து புலன்களாலும் அதற்கு அடிப்படையான மனத்தினாலும் இனிதாக நுகரப்பெறுகிறவன். கண்ணால் காணப்பெறுவது அவனுடைய காட்சி, அவனுடைய விரிந்த பேரண்ட கோலம் கண்ணுக்கு அழகு. அவனை பற்றி அவனுடைய பெயர்களும் அவனை பற்றி பாடுகிற துதி பாடல்களும் காதுக்கு இனியனவாக இருக்கின்றன. நம்முடைய நுகர்வதற்குரிய மூக்குக்கு இனிமையாக அவனுடைய கோவிலிலே காட்டப்படுகிற சூடம் தூப தீப ஆராதனைகள் விளங்குகின்றன. மேனிக்கு இனிதாக இன்ற மார்கழி பனியில் வருகிற இளங்காற்று மேனிக்கு நுகர்வதற்கு இனிதாக இருக்கிறது. இவ்வாறாக ஐந்து புலன்களும் மட்டும் இல்லாமல் இந்த புலன்களுக்கு ஆட்சியாக இருக்கிற மனம், மனத்துக்கு இனியானை பாடனி வாய்திறவாய். சினத்தினால் தென்னிலங்கை கோமான் இராவணனை செற்ற மனத்துக்கினியான், அவன் வெற்றி கொண்ட, அவனை வாகை கொண்ட, ராமாவதார பெருமை கொண்ட ராமபிரானுடைய பெருமையும் கொண்டிருக்கிற கண்ணபிரானை நினைத்து இன்று பாடுவோம். திருப்பாவையிலும் சரி, திருவெம்பாவையிலும் சரி, இராவணனுடைய வெற்றியை, இராவணனை சிவன் வெற்றி கொண்டதும் இங்கே திருமால் வெற்றி கொண்டதும் மாறி மாறி வருவதை ஆங்காங்கு நாம் கண்டிருக்கிறோம். குலசேகர ஆழ்வாரும் கூட திருக்கண்ணபுரத்திலே அங்கே இருக்கிற இறைவனை திருமாலை துதிக்கிற பொழுது அவ்வாறு பாடுகின்றார். மன்னுபுகழ் கோசலைதன் மணிவயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய், செம்பன் சேர் கன்னி நன்மா மதில்புடை சூழ் கணபுரத்தின் கருமணியே, என்னுடைய ராகவனே இன்னமுதே தாலேலோ என்று தாலாட்டு குலசேகர ஆழ்வார் பாடுகிறார். அதுபோல அங்கும் இராவணனை வெற்றி கொண்டதை குலசேகர ஆழ்வார் பாடுகிறார். இங்கும் சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியவனை பாடுவதற்காக நீ வரவேண்டும் வரவேண்டும் என்று அழைக்கிறார்கள். நாம் யாரை இன்று பாடப்போகிறோமோ, யாரை துதிக்கப் போகிறோமோ, யாரிடத்தில் பறை கொள்ளப் போகிறோமோ அவன் எளியவன் அல்லன், அவன் மிகப்பெரியவன், வெல்ல முடியாத தீமையையும் வென்று காட்டியவன், பெரும் சாதனைகளை நிகழ்த்தியவன். எனவே நம்மை ஆட்கொள்ளுதல் அவனுக்கு மிக எளிமையாக இருக்கும். எனவே அவனுடைய புகழ்பாட எழுந்து வாருங்கள். மனத்துக்கு நீயானை பாடவும் நீ தாழ்திறவாய், இனித்தான் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம், அனைத்தில்லத்தாரும் அறிந்தார்கான். நாங்கள் உன்னைத்தான் உன் காதில் வீழ்ந்தால் போதும் என்று அழைத்தோம், இந்த தெருவே கேட்கிறது உன்னை நாங்கள் அழைக்கிற ஒலி, இன்னும் கூட நீ எழவில்லையா என்று தோழியை கேட்கிறார்கள். இந்த சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்றவன் அவன் எதிரிகளுக்கு சினம், நமக்கு அருள், மனத்துக்கு இனியான். அந்த மனத்துக்கு இனியானை பாடி நாம் மேன்மை பெறுவோமாக. வணக்கம்.